MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
சார், இந்த இடி ரைடு செய்த அந்த டாஸ்மார்க் சம்பந்தப்பட்ட அந்த வழக்கு சார்ந்த பிரச்சனைகள்ல தொழிலதிபர், அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் ரத்தீஷ், இவங்க ரெண்டு பேரையும் அமலாக்கத்துறை வலைவீசி தேடி வருகிறது. நெருக்கடி மேலும் அதிகமாகுதுன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ஒட்டுமொத்த வழக்கையும் விசாரணையும்?
இடியை வைத்து நெருக்கடி கொடுக்கிறது, அதுல எனக்கு ஒன்றும் மாற்று கருத்தே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் பல மாநிலங்கள்ல இப்ப சமீப காலமாக இடி தான் கூட்டணிகளையே முடிவு செய்யுது. அதிமுக விஷயத்திலையும் அதே தான். அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி எவ்வாறு வந்தது? பல மகாராஷ்டிரா மாநிலம் நேற்றைக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் அரவிந்த் சிங் வர்சஸ் இடிங்கிற ஒரு வழக்கு, சத்தீஸ்கர் மாநிலத்தில் இதே மாதிரி லிக்கர் ஸ்கேம். உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டிக்குது இடியை. Pattern of allegations without evidence, குற்றச்சாட்டுகளை மட்டும் வைக்கிறீங்க, ஆனால் அதுக்கு தகுந்த ஆதாரங்கள் நீங்கள் கொடுக்கறது இல்லை. அதாவது அவர் பெயில் போடுறார். அரவிந்த் சிங் வந்து சத்தீஸ்கர் லிக்கர் கேஸில் அவரை கைது பண்ணி வச்சிருக்கிறாங்க, 9 மாதம் ஆகுது. பெயில் போடுறாரு, கீழ்கோர்ட்டில் ரிஜெக்டடு விசாரணை நீதிமன்றத்தில். மேலே உச்ச நீதிமன்றத்துக்கு வரும்போது இடி சிம்பிளாக என்ன சொல்லுதுன்னா, குறைஞ்சது ஒரு வருஷமாவது உள்ளே இருக்கணுங்க எஜமா, அப்போதான் அவருக்கு வந்து பிணை கொடுப்பதற்கான தகுதி வருது. அப்படி எங்கே விதி எங்கே இருக்குன்னு உச்சநீதிமன்றம் கேட்டு, எப்போதுமே இடி சமீப காலமாக இந்தியா முழுவதுமே சொல்றாங்க அவங்க, இந்தியா முழுவதும் குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க, ஆதாரம் இல்லை. இப்போ இவருக்கு 40 கோடி ரூபா, இந்த அரவிந்த் சிங் 40 கோடி ரூபா மோசடி, லிக்கர் ஸ்கேம், இதுதான் இடியோட குற்றச்சாட்டு. அடுத்த ஹியரிங்ல நீங்க 40 கோடி ரூபாய்க்கான ஆதாரத்தோட வரணும், ஒன்று. விசாரணை நீதிமன்றம் வந்து பெயில் கொடுக்கணும், ரெண்டு. இதோட ஆர்டர் நேற்று போட்டு முடிச்சிருக்காங்க. எதுக்காக சொல்றேன்னா, புலனாய்வு அமைப்புகளை அரசியலுக்கு பயன்படுத்துவது காலங்காலமாக வருது, இல்லைன்னு நான் சொல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சிபிஐ வந்து தங்க கூண்டிலே இருக்கும் கிளி, எஜமானர்கள் சொல்வதைத்தான் அந்த கிளி திருப்பி சொல்கிறதுன்னு அப்போ அந்த காலத்துல உச்சநீதிமன்றம் சிபிஐ பற்றி கூறியது, காங்கிரஸ் ஆட்சி காலம். ஆனால் இப்ப சமீப காலமாக இடி, ஜிஎஸ்டி எல்லாருமே வந்து கிரிமினல் ஆக்ஷனுக்கான பவர்ஸ் இருக்கு. அப்போ பெயிலே கிடைக்காது. பெயில் வாங்கணும்னாலே குறைந்தபட்சம் வந்து அவர் குற்றமற்றவர்னு நிரூபிக்கணும். அதாவது பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அக்யூஸ்ட் பேர்ல போயிருது. நிரூபிக்கப்படும் வரை அனைவரும் நிரபராதிகள்ங்கிற விதி வந்து மாறப்படுது, மீறப்படுது.
No jail only bail is the rule, அந்த விதியும் மீறப்படுது. ஏன்னா சட்டம் அப்படி, பிஎம்எல்ஏ சட்டம் அப்படி. சட்டத்தை குறை சொல்ல முடியாது. சட்டத்தோட நோக்கம் என்னன்னா ஆயுத கடத்தல்காரர்கள், போதை மருந்து கடத்தல்காரர்கள் அவங்களையெல்லாம் கைது பண்றது. இப்போ இவ்வளவு பெரிய பாகிஸ்தான் யுத்தம் வருது, இப்படியான கடுமையான சட்டம் நம்ம நாட்டுக்கு தேவை. ஆனால் அந்த சட்டத்தை அரசியலுக்காக பயன்படுத்தும் போது பல நியாயங்கள் அடிபட்டு போகுது. கிரிமினல் ஆக்ட்ல நியாயம் என்ன அப்படின்னா வந்து யாரு குற்றம் சுமத்துறாங்களோ அவங்க தான் குற்றச்சாட்டை நிரூபிக்கணும். காரணம் என்னன்னா இயல்பா குற்றம் சுமத்தப்படுபவர்கள் நிரூபிப்பதற்கு அதுல வழி இல்லை, அது விசாரணையில் தான் ப்ரூவ் பண்ண முடியும். 1000 குற்றவாளிகள் தப்பித்து விடலாம், ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இது கிரிமினல் ஜூரிஸ், உலகம் பூரா இதுதான் வந்து கிரிமினல் நடைமுறை. இப்போ இந்த கண்ணோட்டத்துல நம்ம வந்து தமிழ்நாடு வழக்கை பார்த்தோம்னா டாஸ்மாக் மேல குற்றச்சாட்டுகள் காலங்காலமா இருக்கு. இப்போ 40க்கு மேற்பட்ட எஃப்ஐஆர் இருக்கு இந்த வழக்குல. எந்த காலத்துல இருந்து இருக்கு? அது ஒரு 10 வருஷமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துலயும் ஏகப்பட்ட எஃப்ஐஆர் இருக்கு. அவர் டாஸ்மாக பத்தி அவ்வளவு பேசுறாரு, ஆனா அவர் ஆட்சி காலத்துலயும் ஏகப்பட்ட எஃப்ஐஆர் இருக்கு. இந்த திமுக ஆட்சி காலத்துல ஒரு 10க்கு உட்பட்ட எஃப்ஐஆர்கள் இருக்கு. எஃப்ஐஆர்லாம் என்னன்னா டாஸ்மாக் டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல இல்ல டாஸ்மாக்ல பல பல மட்டங்கள்ல இருக்கிற அதிகார வர்க்கத்தின் மேல வர்ற லஞ்ச புகாரை தமிழ்நாடு கவர்மெண்டோட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கொடுத்து, அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்திலையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், அவங்க போட்டிருக்கிற எஃப்ஐஆர். அப்ப அந்த ஒட்டுமொத்த எஃப்ஐஆர்லாம் கூட்டி 1000 கோடி ரூபாய் என்கிற ஒரு கணக்குக்கு வரும்போது கீழ்மட்டத்தில் ஊழல் செய்தவர்கள் அவர்களுக்கான தண்டனை இதை பற்றி கவலைப்படாம கீழ்மட்டத்தில் யார் ஊழல் பண்ணியிருந்தாலும் அது மேல்மட்டம் வரைக்கும் பாஞ்சிருக்கும் என்கிற ஒரு அனுமானத்தின் அடிப்படையில சோதனைகள், நீங்க குறிப்பிடுற மாதிரியான இடியோட அதிகாரிகள், மன்னிக்கணும், டாஸ்மாகோட அதிகாரிகள், டாஸ்மாகோட தொடர்புடைய மற்றவர்கள். இப்ப இவங்களுக்கு இடி வலை விரிக்கும் போது இதுல எஸ்கேப் ரூட் என்ன அப்படின்னா எல்லாமே அரசியல் தாங்கன்னு சொல்றது எஸ்கேப் ரூட் ஆயிரும். அப்ப நியாயமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் எல்லா அரசியலுங்க பழி வாங்குறாங்க, மத்திய அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், எனவே மாநில அரசை பழி வாங்குகிறார்கள். இந்த பொது சித்திரம் வரையப்படுவது பிஎம்எல்ஏக்கு நல்லதா? இதுதான் நான் வந்து முன்வைக்கிற கேள்வி.
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இதுல அரசியல் பழிவாங்கல்னு ஒரு பக்கம் சொன்னாலும் உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? திமுக அரசு மாட்டிக்கிட்டு முழிக்குது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சிக்கலுக்குரிய காரியங்களும் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திமுக சிக்கல் இருக்குங்க, அதெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு அரசு, அந்த அரசோட பல துறைகள், பல துறைகள் இருக்கிற லஞ்ச ஊழல், இதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். விஏஓ ஆஃபீஸ்ல இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எல்லாத்துலேயும். இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ போலீஸ் ஸ்டேஷன் அதில் வந்து ஒருத்தர் யாரோ ஒருத்தர், அதை விட்டுருங்க, ஜுடிஷியரிங்க, கீழமை நீதிமன்றம், கீழமை நீதிமன்றத்தில் வந்து ஜுடிஷியரியில ஏதோ ஒரு வகையான ஊழல் புகார் அப்படின்னா ஹைகோர்ட்டோட ரெஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஆஃபீஸ்ல ரெய்டு நடத்த முடியுமா? இதான் கேள்வி. கீழே இருக்கிறது மேல வரைக்கும் வந்திருக்குங்கிற அந்த அனுமானத்தின் அடிப்படையில நீங்க இது போலீஸ் ஸ்டேஷனுக்கும் பொருந்தும். ஸ்டேஷன்ல வந்து ஒரு ஊழல் அப்படின்னா டிஜிபி ஆஃபீஸ்ல ரெய்டு நடத்த முடியுமாங்கிற கேள்வி வரும். டிஜிபியை விசாரணை வளைத்து கொண்டு வர முடியுமா, இல்ல ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரார் ஜெனரலை விசாரணை வளைத்து கொண்டு வர முடியுமா, இந்த கேள்வியெல்லாம் வரும். இதுல சிக்கல் என்பது என்ன அப்படின்னா, இடியோட கட்டுப்பாடற்ற அதிகாரங்களுக்கு சட்ட கடிவாளம் தேவைப்படுது. இப்ப சமீப காலமா உச்சநீதிமன்றம் போட்டுட்டே தான் வருதுங்க. ஆனாலும் இடி என்பது நேரடியாக மத்திய உள்துறை, மத்திய நிதியமைச்சகம் இவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கும்போது, குறிப்பாக பிஜேபி ஆளாத மாநிலங்கள்ல ரொம்ப மிக அதிகமாக பிரயோகம் பண்ணப்படும் போது, தேர்தல் நேரத்துல இப்போ உதாரணமா டெல்லியில வந்து அவ்வளவு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. பிஜேபி தேர்தல் தோல்வி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஏன் ஏற்பட்டதுன்னா அவரோட அரசியல் வியூக பிழைதான். மற்றபடி ஜெயிச்சு இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற பிஜேபிக்கும் ஆட்சியை இழந்த ஆம் ஆத்மிக்கு இடையில வாக்கு வித்தியாசங்கிறது ரொம்ப கம்மி. அப்போ ஒரு 2-3% மாத்துறதுக்கு கூட இதெல்லாம் உதவுது. இதுதான் இதோட சிக்கல். அப்ப இது எப்படி, இதுல என்ன உண்மையான விஷயம்னா, இப்போ நிஜ குற்றவாளிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட்ல வர்ற பல தீர்ப்புகள் அவங்களுக்கு அருமருந்தா அமைஞ்சிரும். இப்போ அவங்களுக்கு உண்மையிலே பெயில் கொடுக்க கூடாது. அவன் ஆயுத கடத்தல்காரனா இருப்பான், பயங்கரவாதியா இருப்பான். ஆனா சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை காரணம் காட்டி அவனுக்கும் பெயில் கிடைச்சிரும். கருப்பு சட்டங்களை அரசியலுக்கு பயன்படுத்துவதுங்கிறது தவறுங்கிறதாங்க என் கருத்து. அது வந்து திமுக ஆட்சி, திமுக அண்ணா திமுக ஆட்சி இல்லை வந்து இந்த ஆட்சியை வந்து வீழ்த்துவதற்கான ஆயுதம் அப்படி நம்ம பார்க்கக்கூடாது. இப்போ சம்மந்தப்பட்ட விசாகன் ஐஏஎஸ் போன வருஷம் தான் அவர் டாஸ்மாக்குக்கே வராது. செந்தில் பாலாஜிக்கும் பின்னாடி வந்தவர் அவர். செந்தில் பாலாஜி 1.25 வருஷமா டாஸ்மாக் இன்சார்ஜ் கிடையாது. செந்தில் பாலாஜி அமைச்சர் ஆக்குனது தவறு என்பதுதான் நான் ஆரம்பத்துல இருந்தே திருப்பி திருப்பி சொல்லிட்டே வரேன். ஏன்னா காரணம் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் பெயிலில் இருக்கும்போது அப்படி அமைச்சர் பதவி கொடுக்கும்போது எப்படி விசாரணையை நேர்மையாக நடத்த முடியுங்கிற கேள்வி வரும். அதை ஒட்டி வந்தவர் தான் விசாகன். ப்ரீவியஸ் போஸ்டிங்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் கலெக்டர். திண்டுக்கல் கலெக்டராக இருக்கும்போது அவர் நல்ல ஆஃபீஸர்னு பேர் வாங்கியிருக்காரு. வயசு வந்து 50க்கும் கீழே. ஸோ ஒரு யங் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான். நான் முன்பு பணியாற்றிய ஸ்பிக் நிறுவனத்தில் அவர் ஒரு டைரக்டர் இப்போ. ஆனால் டாஸ்மாகோட போர்டு இருக்கு இல்லையா, அந்த போர்டு தானே எல்லாத்துக்கும் இன்சார்ஜ். எந்த ஒரு கம்பெனியும் எடுத்துக்கல, டாஸ்மாக் வந்து ஒரு கம்பெனி, அது வந்து அரசு துறை இல்லை, அரசு நிறுவனம். அரசு நிறுவனத்துல ஒரு போர்டு இருக்கு, இயக்குநர்கள் குழு. போர்டுக்கு ஒரு சேர்மன் இருக்காரு, 5 பேர் போர்டு. சேர்மன் வந்து அடிஷனல் சீஃப் செக்ரட்டரி கேடர்ல இருக்க ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர். அதுக்கு பிறகு வரிசையா 4 பேர். 5வது ஆள் வந்து விசாகன். அதாவது அந்த போர்டுல தரவரிசை பட்டியல், அதிகார தரவரிசை பட்டியலில் 5வது. அப்படின்னா 5வது ஆள் வந்து எல்லாத்துக்கும் பொறுப்பு அப்படின்னு ஆகுமா?
அப்படின்னா எல்லாருமே நாளைக்கு குற்றம் சாட்டலாங்க. இப்போ இது ஒரு கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி ஏதோ 1 கோடி ரூபா சட்டவிரோத பண பரிமாற்றம், அதில் செலக்டிவாக வந்து ரைடு நடத்தணும். இப்போ 10 பேர் இருக்காங்க, 10வது ஆளை நமக்கு பிடிக்கல, அவர் அரசியல்வாதியாக இருக்காரு, 10வது ஆளை வளைச்சு நம்ம இடியை கொண்டு வந்து நிறுத்தி கம்பெனி வந்து 10 கோடி ரூபா சட்டவிரோத பண பரிமாற்றம் பண்ணியிருக்கு 20 வருஷமா, 10வது ஆள் தான் பொறுப்பு, அப்படி எப்படி சொல்ல முடியும்? சரி, டியூ ப்ராசஸ்ன்னு சொல்றது அதாங்க. நீங்க குற்றம் சாட்டுங்க, நடவடிக்கை எடுங்க, ஊழல்வாதிகளை தண்டிக்கணும், குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படணும், அதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இருக்காது. என்ன டியூ ப்ராசஸ்? சட்ட முறைப்படி தானே நீங்க செய்ய முடியும். அப்போ டியூ ப்ராசஸ் சஃபர் ஆனா that is bad in law, erroneous in law, non est, இவ்வளவு குற்றச்சாட்டுகள் அதில் வரும். அப்போ வெறுமனே இடி டாஸ்மாக் மேல நடவடிக்கை எடுக்கு, 1000 கோடி ரூபா ஊழல், 1000 கோடி ரூபா ஊழல் எந்த வருஷத்துல இருந்து இன்னும் நம்ம கணக்கு தெரியாதுங்க. சரி, இந்த ஆட்சி 1000 கோடி ரூபா ஊழல் அப்படின்னா அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தப்படுகிறது என்கிற குற்றச்சாட்டு வலுவாக வந்தா அது ஆட்சிக்கு நல்லதா கெட்டதா? அது அனுதாபத்தை கொடுத்துருங்க. கடைசியில எத்தனை விஷயங்கள் நம்ம இப்படி பார்த்துருக்குறோம். அது போக ஒரு மாபெரும் பிரச்சனையில இருக்குங்க. என்னன்னா, எதுவா இருந்தாலும் எந்த அரசியல்வாதி வந்தாலும் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதிகார வர்க்கத்தோட தான் ஆட்சி நடக்குது இல்லையா? ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்லை சாதாரண ஒரு கான்ஸ்டபிளோ அவங்க தான் அதிகாரம் தான் அவங்ககிட்ட தான் இருக்கு. ஒரு விஏஓ, ஒரு தாசில்தார், அவங்கள வச்சுதான் நீங்க மக்கள் பணி ஆற்ற முடியும். அப்போ அவங்கள நீங்க டிஸ்கார்டன் பண்ணீங்களா? அதாவது உளவியல் ரீதியா சரி, நமக்கு எதுக்குங்க வம்பு, இது வந்து டெல்லியும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மோதிக்கிட்டு இருக்கு, இதுல நம்ம எதுக்கு போய் நடுவில் மாட்டணும்னா அவங்க எந்த வேலையும் பார்க்க மாட்டான். நீங்க நியாயமான கோரிக்கைகள் வைத்தால் கூட, சார் இப்ப இருக்க சூழல் சரியில்லை சார், இதுல வந்து நம்ம செஞ்சா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், இப்படி ஒதுக்கிடுவாங்க. அது வந்து நல்லது இல்லை. ஒரு அதிகாரி வந்து சுயமா முடிவெடுக்கக்கூடிய சிந்தனையை வந்து அது கெடுத்துரும். அப்போ டெல்லியோட கொடுங்கரங்கள்னு அது ஆயிருங்க. டெல்லி எங்க வேணாலும் கை நீட்டோம் அப்படின்னா அப்புறம் மற்றவங்கெல்லாம் என்ன, எதுக்கு மற்ற துறையெல்லாம் ஒரே ஒரு துறை வச்சுங்க, ED 1, ED 2, ED 10ன்னு எல்லாமே இடி ஆக்கிட வேண்டியதானே, எதுக்கு பிற துறைகள்?
குறி வந்து இவங்கெல்லாம் இல்ல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் தான் குறி, வலை அவங்கள நோக்கி தான் போகுது அப்படின்றாங்க.
அப்படிதான் பார்க்கணும். என்ன காரணம்னா, இப்ப டெல்லியில் நடந்தது என்னங்க, அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர், மணிஷ் சிசோடியா, அவங்கள குறி வச்சுதான் அது எல்லாமே நடந்துச்சு. பாலிசி தான். 100 கோடி ரூபா ஊழல் புகார், கடைசி வரைக்கும் 100 கோடி ரூபா எங்க இருக்குன்னு இன்னைய வரைக்கும் தெரியாதுங்க. வழக்கு இதுக்கு பிறகு நடந்திருக்கா? தேர்தலுக்கு பிறகு அந்த வழக்குல என்ன முன்னேற்றம்? 100 crores Goa தேர்தலுக்கு செலவு பண்ணிட்டாங்க. 100 கோடி ரூபாய் எங்கெங்க அப்படின்னு கேட்டா அதான் செலவு பண்ணிட்டாங்களே ஏஜமா, எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்ன்றது இடியே அப்படிதான் சொல்லுது. சரி, அதுக்கான ஆதாரம் என்ன, மணி ட்ரையல் என்ன, அதுவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. 100 கோடி ரூபா ஊழலுங்க, அவ்வளவுதான். 1000 கோடி ரூபா ஊழல், அவ்வளவுதான். எப்படி கணக்கு வந்தது? நாங்க எல்லா டாக்குமெண்ட்டையும் எடுத்து கூட்டி பார்த்தோம், 1000 கோடின்னு வந்துச்சு. 1000 கோடின்னு முன்ன கூட்டியே அண்ணாமலையும் சொல்லிட்டாரு. ரேடியோ நடக்கிறதுக்கு முந்தைய மொத்தம் 1000 கோடிட்டாரு, அவர் கணக்கு வந்துட்டாரு. சரிங்க, ஒரு அடிப்படையான கேள்வி, இப்போ ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் வீடு, அவரோட சீக்ரெட் டாக்குமெண்ட்லாம் கிழிச்சு வீட்டுக்கு பக்கத்துலேயே போட்டுருவாரா? என்னங்க புலனாய்வு அது? அது கேமரா டீமோட போய் அதை படம் எடுக்கிறாங்க. அப்படியே இடி ஆஃபீஸர்ஸ் வந்து ஒவ்வொரு தாளா எடுத்து பார்க்குறாங்க. அதுல ஒரு தாள்ல வந்து உதயநிதி படத்தோட இருக்கிறதும் கிழிஞ்சிருக்கு. யாரா இருந்தாலும் அவங்க வீட்டு பக்கத்துலயாங்க டாக்குமெண்ட்டை கிழிச்சு போடுவாங்க. தப்பு செஞ்சதாவே நான் வச்சுட்டு பேசுறேன். அப்படின்னா அவர் ஐஏஎஸ் பதவிக்கே லாயக்கு இல்லைன்னு அர்த்தம். எல்லாமே ஃபேக்கா இருக்கு. அப்போ ஒரு புலனாய்வு அமைப்பு, பிரீமியர் புலனாய்வு அமைப்புங்க. இடி வந்து சாதாரண அமைப்பு கிடையாது. இந்தியாவிலே இருக்கிற திறமைசாலியான அதிகாரிகள் வெவ்வேறு துறைகள்ல இருந்து அங்க நம்ம இழுத்து கொண்டு வந்து போட்டிருக்கோம். என்ன காரணம்னா, உலகெங்கிலும் வந்து குற்ற செயல்கள் பெருகிட்டே வருது. குறிப்பா ஆயுத கடத்தல், போதை மருந்து கடத்தல். போதை மருந்து கடத்தல் தான் பெரிய கவலை. அதை தடுக்கணும். அதுக்கு ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கான ஒரு சிறப்பு சட்டம் prevention of money laundering act, PMLA. அதுக்கான அதிகாரிகள், அந்த அதிகாரிகள்லாம் மிகுந்த உயர்தரத்தோட கூடிய அதிகாரிகள் அப்படி நம்ம கொண்டு வந்து நிறுத்தியிருக்கோம். இப்போ என்ன ஆகுது பிரச்சனை? அந்த அதிகாரிகளை அரசியல் நோக்கத்துக்கு நீங்க பயன்படுத்துறீங்க. அப்ப அவங்களுக்கு உயர் அதிகாரிகளுக்கு கீழே இருக்கிறவங்க அதை காட்டி அவங்க மிரட்டி பணம் சம்பாதிக்கிறாங்கல்ல. இப்ப நம்ம இங்க தமிழ்நாட்டிலே ஒரு டாக்டர்கிட்ட வாங்கின பணம், அது சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட அதிகாரி, இடி அதிகாரி, இடி அதிகாரி கூட இல்லை, கீழ்நிலை ஒரு அதிகாரி, அவரோட வழக்கு என்னாச்சு? சமீபத்தில் ஏதோ ஒரு இடத்துல 2 கோடி ரூபா ஒரு வழக்கு ஒன்று ஓடிட்டு இருக்கு. அப்ப இடி பேர்ல வர்ற குற்றச்சாட்டுகள் இதில் வந்துங்க, உதயநிதியோ ஸ்டாலினோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்க, அவங்கள பனிஷ் பண்ணணும், அதெல்லாம் வேற விஷயங்க. ஆனா அரசியல் நோக்கத்துக்காக மட்டும் நீங்க இதை பயன்படுத்த போறீங்கன்னா அவங்க பனிஷ் ஆக மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா, இதெல்லாம் வந்து மக்கள் இதை பழி வாங்குற நடவடிக்கை எடுப்பாங்க. ஜெயலலிதா பேர்ல எவ்வளவு வழக்குங்க, கடைசியில என்ன ஆச்சு? 96ல கலைஞர் போட்டது தாங்க, சிறப்பு நீதிமன்றத்தை வச்சு போட்டது தான். எந்த இடத்துல அது பிரச்சனையா மாறுச்சு? அவங்க வீட்டுல ரெய்டு நடத்துனாங்க, பழைய படங்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து பொது வழிக்கு வச்சாங்க. இப்ப ரெய்டு நடத்தி கைப்பற்றப்பட்ட பொருட்களை காட்சி பொருளை ஆக்குற உரிமை இருக்கா உங்களுக்கு? 96ல அவ்வளவு நடந்துச்சுங்க. 98 பிப்ரவரி மாசம் 1.75 வருஷம் கழிச்சு நடந்த பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிக்கு 30 தொகுதி வந்து ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. இதெல்லாம் வரலாறு. பாடம் கற்றுக்க மறுக்கிறாங்க. அது திமுக செஞ்சது, திமுக ஆட்சியில செய்தது. தனி நீதிமன்றங்கள் போடப்பட்டது. ஒவ்வொரு தனி நீதிமன்றம் ஒவ்வொரு விசாரணைக்கும் ஜெயலலிதா போனாங்க. விசிபிலிட்டி கூடுச்சு, அனுதாபம் தான் கூடுச்சு. அதுல என்ன காரணம்னா, ஜனங்க அதெல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியுது. இது 96ல, நீங்க 30 வருஷம் ஆச்சு, இவ்வளவு பெரிய ஊடக வெளிச்சம் வந்துருச்சு, சோசியல் மீடியா வந்துருச்சு. ஸோ ஒவ்வொரு விஷயத்தை பற்றி ஒவ்வொரு நகர்வை பற்றியும் ஸ்ரீமான் பொதுஜனத்துக்கு வெவ்வேறு அபிப்பிராயம் வருது. எங்களை மாதிரி ஆட்கள், அதாவது வழக்கறிஞர்கள், இதுல எதுல கவலைப்படுறோம் அப்படின்னா, ஃபேர் இன்வெஸ்டிகேஷனும் டியூ ப்ராசஸும் இல்லைன்னா அது வந்து ஒரு சட்டம் செயலிழந்து விடும். ஒரு வருஷம் கழிச்சு இவங்க எல்லாம் விடுதலை ஆயிடுவாங்க.
ஒரு வருஷம் கழிச்சு விடுதலை ஆகும் போது, இல்ல வழக்கு நீர்த்து போகும்போது, இல்ல இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்த, இப்ப காங்கிரஸ் நாளைக்கு ஆட்சிக்கு வருது, இதே இடியை வச்சு அவங்க பிஜேபியை பழி வாங்கினாங்கன்னா அப்ப என்ன குரல் கொடுக்கறது? குண்டாஸ் ஆக்ட் அப்படிதானங்க பழி வாங்கப்படுது. Goondas act habitual offenders act, குற்றம் செய்வதையே தொழிலாக கொண்டவர்கள், அவங்கள நம்ம அடக்கி ஒடுக்கணும். இல்லைன்னா சமுதாயத்தில் வந்து நம்ம அமைதியை நிலைநாட்ட முடியாது. குண்டாஸ் ஆக்டை மிஸ்யூஸ் பண்ணாத கவர்மெண்ட் எது சொல்லுங்க? திமுக கவர்மெண்ட், அண்ணா திமுக கவர்மெண்ட், அந்த காலத்துல MGR கவர்மெண்ட். அப்போ அந்த ஆக்டுக்கு ஒரு மரியாதை போயிருது. நிஜ குண்டாஸ் என்ன ஆகுன்னா அவங்க வெளியில வந்து சந்தோஷமா இருப்பாங்க.
இதுல இன்னொன்னு, இந்த ஆட்சி காலத்துல போடப்பட்ட அல்லது இடி புனைந்த எந்த வழக்குகளிலுமே யாரும் பெரிய அளவுக்கு யார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படல. அதை எப்படி பாக்குறீங்க?
இடி வழக்கு போடுறதோட சரி, அது சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது இல்லைங்க. மொத்தம் ஹார்ட்லி வந்து அவங்க போட்ட வழக்குல
இல்ல, அரசியல் பழிவாங்கல் அப்படின்னாலும் அதை கடைசி வரைக்கும் போக மாட்டேங்குதுல்ல
போகாது. என்ன காரணம்னா அலிகேஷனை ப்ரூவ் பண்றதுக்கான எவிடன்ஸ் இருக்காதுல்ல. சரி, நீதிமன்றத்துக்குள்ள போறதுக்கே ஒரு வருஷம் எடுத்துருவாங்க மினிமம். ஒரு வருஷம் 1.5 வருஷம் எடுத்து. செந்தில் பாலாஜி வழக்கு எவ்வளவு பழசுங்க நமக்கே தெரியும்ல. அவருக்கு பெயில் எல்லாம் வந்துருச்சுல்ல, திருப்பி அமைச்சர் பதவி அவருக்கு போயிருச்சுல்ல. வழக்கு விசாரணை எந்த அளவுக்கு துரிதமாயிருக்கு? சரி, இவ்வளவு சீரியஸான ஒரு குற்றச்சாட்டு இல்ல, அப்போ வேகமா வழக்கை நடத்தணும்ல. பிஎம்எல்ஏ வழக்குக்கு தனி நீதிமன்றம், அது ஒரு குறிப்பிட்ட மாவட்ட நீதிபதினா அவருக்கு மட்டும் அசைன் பண்ணி போகுது அது. அப்போ அந்த ஸ்டிப்புலேஷனே இல்லை. ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, ஒருத்தர் உள்ள தூக்கி போட்டாச்சு, அந்த இடத்துல தனி மனித சுதந்திரம் போயிடுது. சரி, அதையும் தாண்டி பார்ப்போம். ரைட் டு ஸ்பீடி ட்ரையல் அது இருக்குல்ல எல்லாருக்கும். அதான் நான் உச்சநீதிமன்றம் பெயில் கொடுக்கும்போது சொல்லிச்சு, எதுனாலேயே நாங்க பெயில் கொடுக்கலைங்க, துரித விசாரணைக்கு ஒருவருக்கு உரிமை இருக்கிறது, அடிப்படை உரிமை இருக்கு. ஏன்னா ஒரு குற்றச்சாட்டு வைத்த பிறகு அவரோட அரசியல் வாழ்க்கை, அரசியல்வாதி மேல குற்றச்சாட்டு வைக்கும்போது அரசியல் வாழ்க்கை போயிருது. ஒரு கம்பெனி அதிபர் பேர்ல குற்றச்சாட்டு வைக்கும்போது பிசினஸ் போயிருது, அதை ஈடுகட்டவே முடியாது அதுக்கு பிறகு. அப்புறம் விடுதலையாகியும் பிரயோஜனம் இல்லை. அப்போ ஒரு துரித விசாரணை வேணும், 6 மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிங்க. உங்க கையில எல்லா எவிடன்ஸும் இருந்தா தானே நீங்க அரெஸ்டுக்கு போகணும். அரெஸ்ட் பண்ணிட்டு எவிடன்ஸ் தேடுவீங்களா? அப்போ நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா, ரைட்டு, 6 மாசத்துக்குள்ள விசாரணையை முடிங்க, தண்டனை வாங்கி கொடுங்க அப்படின்னா அது சரியான விஷயமா இருக்கும். ராஜஸ்தான் வழக்குல அப்படி கேட்கும்போது அவங்க சுப்ரீம் கோர்ட்ல இடி என்ன சொல்லுதுன்னா, எஜமா எங்ககிட்ட ஆளே பத்தாது, இதெல்லாம் அவ்வளோலாம் துரிதமா விசாரிக்க முடியாது. ஆனா அதுக்கு போட்ட வழக்குகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அது பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. அரசாங்கம் என்பதும் ஃபேரா இருக்கணுங்க. நீங்க வந்து அப்படி ஃபேரா இல்லாத அரசாங்கத்தை அரசியல் காரணங்களுக்காக ஆதரிச்சீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டு கதையும் தட்டுவாங்க.
சார். சமீப காலங்கள்ல விஜய் பாஜக கூட்டணிக்கு செல்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி பெரிய பேசு பொருளாயிட்டு இருக்கு. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பூடகமாக ஒரு அழைப்பை விடுக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
விஜய் பாரதிய ஜனதா கூட்டணினா விஜய் அதுக்கு ஒத்துக்கிடணும்ல.
அது எப்படி ஒரு சினிமா ஸ்டார் ஒத்துக்கிடுவாரு? சரி, அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றாங்க. வலுவா இருந்தா எதுக்கு இன்னொருத்தரை கூப்பிடணும்? அவர் சீட்டு பிரிச்சு கொடுக்கணும்ல. இன்னைக்கு பத்திரிகை செய்தி என்னன்னா, கொங்கு மண்டலத்துல 10 சீட்டுக்கு 3 சீட்டு பிஜேபி கேட்குது. நயினார் நாகேந்திரன்ட்டே வந்து அப்படி கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா கோயம்புத்தூர்ல அதிமுக கோட்டை, ஆனா எடப்பாடி பழனிசாமி தனியா நிற்கும் போது அதுல அண்ணாமலை செகண்ட் பிளேஸ் வந்துட்டாரு. நீலகிரியில வந்து பிஜேபி செகண்ட் பிளேஸ் வந்துருச்சு. இவ்வளவு பெரிய ஓட்டு வித்தியாசம். கொங்கு மண்டலத்துல இருக்கிற இவ்வளவு தொகுதி, 7-8 மாவட்டங்கள்ல இவ்வளவு தொகுதியில பிஜேபி வந்து அதிக ஓட்டு வாங்கியிருக்கு நிறைய தொகுதியில. அதனால 10 சீட்டுக்கு 3 சீட்டு எங்களுக்கு வேணும். அப்போ இவங்களுக்கே 3 சீட்டு போயிருச்சு அப்படின்னா மிச்சம் இருக்கிற 7 சீட்ல அதிமுக நிற்கணும். அப்போ விஜய் மாதிரியாக புதுசா வர்ற களத்துக்கு வர்ற சினிமா ஸ்டாருக்கு எவ்வளவு சீட்டு கொடுக்க முடியும்? அது எப்படி சாத்தியம்? சரி, தமிழிசை சொல்றதுக்கு பதில் நிர்மல்குமார் சொல்றாரு. நிர்மல்குமார் ஒரு கட்சி நிர்வாகி. ஏன்னா அமித்ஷா சொன்னா தான் விஜய் பதில் சொல்லுவாரு, தமிழிசை சொல்றாங்க நிர்வாகி தான் பதில் சொல்லுவாங்க. இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. சரி, திமுக ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும், அனைவரும் ஓரணியில் திரள வேண்டும்னா அந்த ஓரணியில் திரள்வதில் முதலமைச்சர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தானே. அப்போ எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குவதற்கு விஜய் எப்படிங்க பாடுபடுவாரு? சரி, விஜய் கட்சியில இருக்கவன் எப்படி பாடுபடுவான்? அப்ப நீங்க முதலமைச்சர் கேண்டிடேட் யாரும் சொல்லாம நீங்க சந்திக்கணும். அப்படி இல்லையே. 67ல அண்ணா முதலமைச்சர் கேண்டிடேட் கிடையாதுங்க. காரணம், பெரிய பெரிய தலைவர்கள் இருந்தாங்க. ராஜாஜி இருந்தாரு, மபொசி இருந்தாரு. நம்ம முதலமைச்சர் கேண்டிடேட் சொன்னா சரியா வராதுன்னு அண்ணா இந்த சந்தேகமா வர வேண்டாம்னு சொல்லி சவுத் மெட்ராஸ் எம்பிக்கு தான் போட்டி போட்டாரு. அவர் எம்எல்ஏக்கே நிக்கல. அது வேற வகையான உத்தி. இப்ப நீங்க விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு அவங்க கட்சி அப்படித்தான் சொல்லும். இங்க எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அமித்ஷா சொல்றாரு. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு யார் யாரெல்லாம் பாடுபடுவார்கள்? அவர் என்னங்க தர்ம ஆதீனமா பட்டண பிரவேசம் போறதுக்கு? மரபு சார்ந்த ஒரு விஷயம், பட்டண பிரவேசம் மாதிரியான ஒரு நிகழ்ச்சி. அதுல காலங்காலமா இருக்கிற மரபு, அது வேற விஷயம். அரசியல்ங்கிறது காலங்காலமா இருக்கிற மரபுங்கிறது கிடையவே கிடையாது, எதுவுமே கிடையாது. அந்தந்த நேரத்துல அந்தந்த கட்சிகளுக்கு இருக்கிற செல்வாக்கை வச்சுதான் கூட்டணிகளும் முதலமைச்சர் வேட்பாளரும் டிசைட் பண்ணப்படுவாங்க. ரெப்ரசன்டேட்டிவ் டெமோக்ரஸில முதலமைச்சர் வேட்பாளர்னு நம்மளா சொல்லிக்கிறோமே தவிர அப்படியான பதவி கிடையாது. எல்லாரும் எம்எல்ஏ தான். எம்எல்ஏக்கள்ல ஒருத்தருக்கு தான் முதலமைச்சர் வேட்பாளர் ஆகிறாரு இல்லையா? அப்போ இதுல அடிப்படையிலேயே கேள்வி என்னன்னா, ஸ்டாலின் முதலமைச்சர் வேட்பாளர், அதுல வந்து ஒன்றும் சந்தேகம் இருக்கிறதுக்கு வழியில்லை. ஏன்னா இருக்கிற அவரு சிஎம்மா இருக்காரு, அவருக்கு எதிராக களமாடணும். எதிராக களமாடணும்னா ஒரு கட்சி சீமான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும், இன்னொரு கட்சி விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லும். நீங்க எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லிட்டீங்க. அப்புறம் எப்படி விஜய் இதுக்குள்ள வருவாரு? அவர் அன்ப்ரூவ்டு சொல்றதுல அர்த்தம் இல்லைங்க. எல்லாருமே பிகினிங்ல அன்ப்ரூவ்டா தானே இருப்பாங்க.
திமுக 57ல என்ன புரூவ்டா? 15 சீட்டு எப்படி ஜெயிச்சுது? 62ல சரி, விஜயகாந்த் முதல்ல வரும்போது எப்படி 8% 10% வாங்கினாரு? அன்ப்ரூவ்டு தானே. எல்லாரும் அன்டெஸ்டடா தாங்க வருவாங்க. அதுல என்ன சந்தேகம் இருக்கு உங்களுக்கு? அன்டெஸ்டடா வந்து அவங்க வந்து அவங்களோட கட்சியை அமைப்பை எதை வச்சு ப்ரூவ் பண்ணுவாங்க, அப்புறமா கூட்டணிகளுக்கு முயற்சி செய்வாங்க. இதுதான் வரலாறு. அப்படி இருக்கும்போது விஜய் எங்கள் கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு ஒரு ஊடக விவாதத்தை கிளப்புறது அது ஒரு கவன ஈர்ப்பா தான். நான் தமிழிசை சொல்றதை ஒரு கவன ஈர்ப்பா தான் பார்க்கிறேனே தவிர பொருட்படுத்த தகுந்ததாக எனக்கு தெரியல.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.